கர்த்தர் இன்னும் குணமாக்குகிறார். God still heals அப்படின்ற தலைப்பில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். கர்த்தர் தொடர்ச்சியாக நம்ம வாழ்க்கையில் அற்புதத்தை செய்து கொண்டு இருக்கிறாங்க. கர்த்தர் தொடர்ச்சியாக நம்ம வாழ்க்கையில் அதிசயத்தை செய்து கொண்டு இருக்கிறாங்க. அதற்கு சாட்சிகளாய் சில வசனங்களை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்தந்த காரியங்களில் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் அற்புதம் செய்கிறாங்கப்பா, இந்தந்த காரியங்களில் கர்த்தர் நமக்கு அதிசயமான காரியங்களை செய்கிறாங்கன்னு சொல்லி இன்னைக்கு 7வது நாள் லைவ்ல டெலிவரன்ஸ் அண்ட் ப்ரொடெக்ஷன், ஆண்டவர் நமக்கு விடுதலையும் பாதுகாப்பையும் நமக்கு குணமாக்குகிற ஒரு காரியத்தை தராங்க. காட் ஸ்டில் ஹீல்ஸில் இன்னைக்கு நமக்கு கர்த்தர் தருகிற ஒரு மிகப்பெரிய குணமாக்குதல் எதுனா, நமக்கான பாதுகாப்பையும் நமக்கான ப்ரொடக்ட் பாதுகாப்பையும் கர்த்தர் நமக்கு தராங்க. அது எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் ஆண்டவர் செய்ய வல்லவராக இருக்கிறாங்க. இந்த உலக வசனம் சொல்லுகிறது, அவருக்கு உனக்கு முன்னாடியும் பின்னாடியும் போய் உன்னை பாதுகாக்கிற தேவன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்லுவாங்க, நீ முன்னாடி போனால் உனக்கு நான் அக்கினி ஜோலையாக இருப்பேன், உன்னை பாதுகாத்து நடத்துவேன், உன்னை சுற்றிலுமாய் வேலியை அடுத்து பார்ப்பேன். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் அவளை பாதுகாத்து நடத்தினது. அவர்களுக்கு எதிராய் எந்த ஒரு ராஜ்யங்களும் என்ன பண்ணல, இவங்களை இவ்வளோ கூட்டத்தை பார்த்து கூட இல்லை, ஆண்டவரை பார்த்து யாருமே என்ன பண்ணல, அவங்க கிட்ட வரல. அவங்க ஆண்டவர் அற்புதம் செய்கிறவங்க. எகிப்து தேசத்துக்கே ஆண்டவர் இப்படி செஞ்சாங்க, நமக்கு செய்யறது பெரிய விஷயம். அதனால நிறைய பேர் அவங்கள எதிர்த்து என்ன பண்ணலன்னா வரல. ஆண்டவர் டெலிவரன்ஸ், விடுதலை, விடுவிப்பவர். ஆண்டவர் நமக்கான பாதுகாப்பு. நமக்கு விடுதலையை கொடுத்துட்டு நம்மளை பாதுகாக்காம விடுகிற தேவன் அல்ல, அவர் விடுதலையை கொடுத்து பாதுகாக்கிற தேவன். வேதாகமத்தில் அநேக வசனங்கள் இருக்கு, நான் அதை சுட்டி காட்ட விரும்பல. சங்கீதம் 91 சொல்லுது, அவர் என்னை பாதுகாத்து நடத்துகிற தேவன். உன்னதமான மறைவில் இருக்கிற சர்வவல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். நான் சிங்கத்தின் மேலே நடந்தாலும் வாழசிங்கத்தின் மேலே நடந்தாலும் இல்லை வலு சர்ப்பத்தின் மேலே நடந்தாலும் அது என்னை ஒன்றும் சேதப்படுத்தாது. எனக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும். சங்கீதம் 91 அருமையான சங்கீதம். நான் அந்த சங்கீதத்தை இப்போ திடீர் ஞாபகம் வருது. அந்த சங்கீதம் மிக அழகான சங்கீதம். 91வது சங்கீதத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் அநேக வார்த்தைகள், அருமையான வார்த்தைகளை கர்த்தர் சொல்லியிருப்பாங்க. கடைசி வசனம் சொல்லுது, நீடித்த நாட்களாய் உன்னை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை உனக்கு காண்பிப்பேன். அதுக்கு மேலே சொல்லுது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவாதம் செய்து ஆபத்திலே நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். அதுக்கு மேலே சொல்லுது, அவன் என்னோடு என்னிடத்தில் வாஞ்சியாக இருக்கும்படியா அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கபடியா அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். 13வது வசனம் சொல்லுது, சிங்கத்தின் மேலும் வலு சர்ப்பத்தின் மேலும் நீ நடந்தாலும் பாலாசிங்கமும் வலு சர்ப்பமும் மிதித்து போடுவாய். அதுக்கு மேலே சொல்லுது, உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய இது. நான் கீழே இருந்து மேலே போகிறேன், அதனால் புரியலைன்னா கொஞ்சம் அப்படியே கீழே இருந்து மேலே அப்படியே என்ன பண்ணுறேன், உன் வழியெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு 10வது வசனம் சொல்லுது, ஆகியால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன். அப்போ நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆண்டவர்னு வேதாகமம் சொல்லுதுன்னா, நம்மளை பாதுகாக்கிறவர், நம்மளை விடுவிக்கிறவர், நம்மளை பாதுகாக்கிறவர். இன்னைக்கு நான் காலையிலே தியானமாக எடுத்த வசனம் எதுனா, சங்கீதங்களின் புஸ்தகம் 41ல 1வது வசனம், சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். தீங்கு நாளில் கர்த்தர் அவனை. இந்த வார்த்தை தான் இன்னைக்குள்ள தியானத்தின் வார்த்தை. இன்னைக்குள்ள கர்த்தர் ஸ்டில் ஹீல்ஸ். கர்த்தர் குணமாக்குகிறவர். கர்த்தர் இன்னும் குணமாக்கி கொண்டிருக்கிறார். நம்ம வாழ்க்கையில குணமாக்கி கொண்டிருக்கிற மிக முக்கியமான எடுத்துக்காட்டாக இருக்கிறது. தீமை நாளில் அவரை நம்ம விடுவிப்பார். தீமையின் நாளில் கர்த்தர் என்னை விடுவிப்பார். தீமையின் நாள், டே ஆஃப் ட்ரபுள். ஆம்பிளிஃபைட் பைபிளில் சொல்லுது டே ஆஃப் ட்ரபுள்னு சொல்லுது. கிங் ஜேம்ஸ் வேர்ஷனில் சொல்லுது டைம் ஆஃப் ட்ரபுள். ஆம்ப்ளிஃபைடில் டே ஆஃப் ஒரு நாள். ஆனால் தமிழ்லையும் அப்படி தான் சொல்லுது, தீங்கு நாளில். ஆனால் கிங் ஜேம்ஸ் வேர்ஷனில் எப்படி சொல்கிறேன்னா டைம் ஆஃப் ட்ரபுள்ஸ். அப்போ ஒவ்வொரு நேரம் வருகிற நேரம், டைம், நாம் புரிந்து கொண்டது நேரம். நம்முடைய வாழ்நாளில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு மணித்துளியும் அந்த தீங்கு நாள் அப்படின்ற ஒரு காரியம் எப்போ வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு வேளை வந்தாலும் கர்த்தர் என்னை காக்கிறவர், அவர் என்னை விடுவிக்கிற தேவன். இந்த வசனம் அதை தான் சொல்லுது, கர்த்தர் என்னை விடுவிக்கிறவர். தீங்கு நாளில் கர்த்தர் என்னை விடுவிக்கிறவர், என்னை பாதுகாத்து நடத்துகிறவர், என்னை அவருடைய செட்டையின் நிழலில் பாதுகாத்து நடத்துகிறவர். இந்த தலைப்பு அதை தான் சொல்லுது, GOD STILL HEALS. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே இன்னும் குணமாக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்றதுல இன்னைக்கு ஏழாவது நாளில் ஆண்டவர் நம்ம மத்தியிலே சொல்கிற ஏழாவது இந்த லைவ்ல ஏழாவது தலைப்பில் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில அற்புதம் செய்கிறார் என்பதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு எதுனா, அவர் என்னை விடுவிக்கிறார். தீங்கு நாளில் கர்த்தர் என்னை விடுவிக்கிறார். நல்ல நாளில் என்னை விடுவிக்கிறதை காட்டிலும் தீமையான நாள் இருக்குது தெரியுமா? ஒரு தீமையான காரியம் வருது தெரியுமா?
ஒரு தீமையான காரியம் என் வாழ்க்கையில் நெருங்குற நேரத்தில் கர்த்தர் என்னை விடுவிக்கிற தேவன் அப்படின்னு சொல்லி இந்த சங்கீதக்காரன் அழகாக எழுதுகிறார். விடுவிக்கிறவர், டெலிவர் ஹிம், சேவ் ஹிம். ஆம்ப்ளிஃபைடில் எப்படி சொல்றதுன்னா சேவ் ஹிம் அப்படின்னு வார்த்தை யூஸ் பண்ணுது. ஆனால் கிங் ஜேம்ஸ் வெர்ஷனில் டெலிவர் ஹிம், விடுதலை ஆக்குகிறவர் அப்படின்ற வார்த்தை சொல்லுது. சேவ், என்னை சேர்த்து வைக்கிறார், என்னை பாதுகாத்து வைக்கிறார் அப்படின்னு சொல்லுது ஆம்ப்ளிஃபைடில். ஆனால் கிங் ஜேம்ஸ் வெர்ஷனில் டெலிவரன்ஸ், அவர் என்னை விடுவிக்கிறார். ஆனால் இதை எப்படி புரிந்து கொள்கிறோன்னா, இந்த ரெண்டு டிரான்ஸ்லேஷனையும் அவர் என்னை விடுவித்து என்னை பாதுகாத்து வைக்கிறார். He deliverance and save him, என்னை பாதுகாக்கிறார். அதே போல் என்னை பாதுகாத்து சேவ் பண்ணி என்ன பண்ணுறாரு, என்னை பாதுகாவலனாய், எனக்கு பாதுகாவலனாய் இருக்கிறவர் அவர் மட்டும்தான். ஓகே, நம்ம வாழ்க்கையில் கர்த்தர் தீங்கு நாளில் என்னை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். ட்ரபுள் வரும்போது என்னை கர்த்தர் விடுவிக்கிறார்ப்பா, என்னை பாதுகாக்கிறார். ஆனால் நான் ஒவ்வொரு நாளும் சொல்லும்போது சொல்கிறேன், ஆண்டவருக்கு ஒரு காரியத்தை நம்ம செய்யணும். கர்த்தருடைய சமூகத்தில் உட்காரணும். தொடர்ச்சியாக பார்க்கும்போது நான் சொன்ன காரியம் என்னென்னா, கர்த்தருடைய சமூகத்தில் வந்து உட்காரணும். அவர் நம்ம எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்வார். அவரிடத்துல வேண்டணும், நமக்கு அற்புதத்தை செய்வாங்க, அதிசயத்தை செய்வாங்க அப்படின்னு நம்ம தொடர்ச்சியாக பார்த்தோம். ஆனால் இந்த வசனத்தை நான் தியானிக்கும் போது அவர் என்னை விடுவிக்கணும், அவர் என்னை பாதுகாக்கணும் அப்படின்னு இந்த வசனத்தை தியானிக்கும் போது இந்த வார்த்தை எப்படி அழகாய் சொல்லுது, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான். அதை சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் சொல்றாரு, தீங்கு நாளில் கர்த்தர் அவனை. அப்ப இந்த வார்த்தை எப்படி சொல்லுதுன்னா, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். சிந்தை அப்படின்னா அவனை பற்றி யோசிக்கிறது மட்டுமல்ல, அவனுக்கான தேவைகள் நம்மால் முடிந்ததை என்ன பண்ணணும். அப்போ சிறுமைப்பட்டவன் நம்முடைய வாழ்க்கையில கஷ்டப்படுறாங்க, யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒரு காரியத்தில் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன உதவியை பண்ணும்போது ஆண்டவர் நமக்கான பெரிய காரியங்களை என்ன பண்ணுவாங்க. நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பிரசங்கியாரோடைய செய்தியை கேட்கும்போது அவர் இப்படி ஒரு சம்பவத்தை சொன்னார். அது யாருன்றது எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் இப்போ அது ஞாபகம் வருது. அவர் நடந்து போயிட்டுருக்கும்போது யாரோ ஒருத்தங்க ரொம்ப உடம்பு சரியில்லாமல் உடம்பெல்லாம் ரொம்ப புண்ணாக இருந்தாங்க. திடீர்னு மனசுக்குள்ளே தோணுது, அவங்க கிட்ட போயிட்டு அவங்க கிட்ட பேசு, அவங்கள கட்டிப்பிடி அப்படின்ற மாதிரி ஏதோ மனதில் தோணுச்சாம். உடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர்கிட்ட போயிட்டு பேசிட்டு அவருக்கு தேவையானதெல்லாம் சந்தித்து ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தாரா இல்லை பணம் கொடுத்தாரான்னு தெரியாது. உடனே போகும்போது கையை குலுக்கிட்டு கட்டி பிடிச்சிட்டு என்ன பண்ணியிருக்காரு, போயிருக்காரு. போயிட்டு கொஞ்சம் தூரம் கழித்து திரும்பி பார்த்தா அந்த மனுஷனை காணோம்.
சுற்றி முற்றி தேடி பார்க்குற அந்த மனுஷனை காணோம். அப்போ தான் அவருக்குள்ளே தோணுது, ஒரு வேளை இது இயேசுவாக இருக்குமோ, ஒருவேளை இது பரிசுத்த ஆவியானவராக இருக்குமோ அப்படின்ற வார்த்தை என்ன பண்ணுது. அப்போ ஆண்டவர் சொல்லுது, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, இந்த சிறியவன் எவனுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்களோ அது எனக்கே செய்தீர்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து நியாயத்தீர்ப்பின் நாட்களில் நான் இப்படியெல்லாம் கேட்போம்பா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அப்போ சிறியவர்கள் மேலே சிந்தை உள்ளவர்களாக இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அப்போ அவங்களுடைய வாழ்க்கையில தான் தீங்கு நாளில் கர்த்தர் என்ன பண்ணுவாங்க. இங்கே ரெண்டு விதமான காரியத்தை நம்ம செய்யலாம். நம்மளால் பொருளாதாரத்தில் உதவி பண்ண முடியும்னா கண்டிப்பாக என்ன பண்ணலாம். ரெண்டாவது, ஜபத்தினால அவங்கள என்ன பண்ணலாம், நம்ம ஜபிக்கும் போது நம்முடைய ஜபத்தினால அற்புதம் என்ன பண்ணும் நமக்கு, நம்ம வேண்டுதலினால சில நேரங்களில் அற்புதம் என்ன பண்ணும். அப்போ நான் யோசிக்கிற காரியம் என்னென்னா, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை. நம்ம ஒருவேளை பொருளாதாரத்தில் நல்ல நிலைமையில இருந்தால் நம்ம உதவி செய்யலாம். ஒருவேளை அதில் நமக்கு உதவி செய்ய முடியலன்னா ஜபத்தில் என்ன பண்ணலாம், சில வார்த்தைகள்னால அவங்கள தாங்கலாம், ஜபத்தினால தாங்கலாம். கர்த்தர் கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, ஒரு அற்புதத்தை என்ன பண்ணுவாங்க அவங்க வாழ்க்கையில. இவங்க ரெண்டு பேர் மேலே சிந்தை உள்ளவர்களாக இருக்கிறவர்கள், சாரி, இங்கே சிறுமைப்பட்டவன் மேலே சிந்தை உள்ளவனாக இருக்கிறவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை என்ன பண்ணுவாங்க. அப்போ கர்த்தர் அற்புதத்தை பண்ணணும்னா நம்மை சுற்றி உள்ளவர்கள் மத்தியில் நம்ம நன்மை செய்கிறவர்களாய் சுற்றி திரிந்தால் கர்த்தர் உண்மையாகவே நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணுவாங்கன்னா அற்புதம் செய்வாங்க. இன்னைக்கு காலை வேளையில் இந்த God still heals, கர்த்தர் நம்ம வாழ்க்கையில தொடர்ச்சியாக அற்புதம் செய்து கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் செய்து கொண்டு இருக்கிற அற்புதத்தை நம்ம பெற்றுக்கொள்கிறோம், மற்றவர்களுக்கும் அதை குறித்து சில காரியங்களை சொல்லுவோம் அப்படின்றதுக்காக தான் கர்த்தர் என்னை பாதுகாக்கிறார், என்னை விடுவிக்கிறார். அப்படியே திரும்பி கொஞ்சம் சிறுமைப்பட்டவர்கள் மேலே சிந்தையாக இருங்கன்னு சொல்லி ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்கள் மத்தியிலும் என் மத்தியிலும் விசேஷமாக என் மத்தியிலும் என்ன பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. கண்டிப்பாக கர்த்தர் நம்மளை ஒவ்வொருவரையும் நன்மையான காரியங்களை என்ன பண்ணுவாங்க, நடத்துவாங்க. அவர் காரியம், அவர் அற்புதம் செய்கிறவர். ஓகே, இங்கே வந்துருவோம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். நான் தீங்கு நாள்னா எல்லாவற்றையும் தான் சொல்லிட்டேன். ஓகே, எப்படிப்பா என்னை விடுவிப்பார், எந்த சூழ்நிலைப்பா என்னை விடுவிப்பார் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி என்கிட்ட கேட்கலாம். எப்படிப்பா ஆண்டவர் விடுவிப்பார், எப்படிப்பா எனக்கு பாதுகாப்பை தருவார், அவர் என் கூட எப்படி ஒரு மனுஷனை போல இருப்பாரா, இல்லை என் ஃப்ரெண்டை போல இருப்பாரா, எப்படிப்பா எனக்கு பாதுகாப்பை தருவார்னா, அவர் நம்ம வாழ்க்கையில் அவர் யாரை கொண்டுனாலும் என்ன பண்ணுவாங்க, சில நேரங்களில் சில வார்த்தைகளினால நம்மளை விடுவிப்பார், சில நேரங்களில் சில வார்த்தைகளினால நம்மளை பாதுகாப்பார், சில நேரங்களில் சில சொல்கிற செய்கிற காரியங்கள்னால கர்த்தர் நம்மளை பாதுகாப்பார், சில காரியங்களை விடுவிப்பார். சொல்லுவாங்க, நீங்கள் வந்து பேசுனதுனால தான் நான் கொஞ்சம் நேரம் லேட்டாக போனேன், இப்போ நான் போகிற வழியில் பார்த்தா ஒரு விபத்தை பார்த்துட்டேன், ஒரு பெரிய விபத்தை பார்த்தேன், ஒருவேளை நான் போயிருந்தேன்னா அந்த விபத்தில் நான் கூட என்ன பண்ணியிருப்பேன். நிறைய பேர் இப்படி சொல்லி கூட என்ன பண்ணுறோம், கேள்விப்பட்டிருப்போம். அப்போ ஏதோ ஒரு காரியம் தாமதமாகுதோ இல்லை ஏதோ ஒரு காரியம் சீக்கிரமாக நடக்குதோ அது நல்லதுன்னு எடுத்துக்கொள்ளுங்க. அது கண்டிப்பாக கர்த்தர் நம்ம கூட ஏதோ ஒரு காரியத்தை பேசுகிறாங்கன்றதை என்ன பண்ணிக்கோங்க, சில நேரங்களில் வேதத்தை கொண்டு ஆண்டவர் பேசுவாங்க. சில நேரங்களில் நம்முடைய உள் மனதில் கூட ஆண்டவர் என்ன பண்ணுவாங்க, இந்த காரியத்தை செய்யாத, இதை பண்ணாத அப்படின்னு கூட ஆண்டவர் என்ன பண்ணுவாங்க, இந்த யோசனைகள் மூலியமாக ஆண்டவர் பேசுவாங்க. அப்போ ஆண்டவர் எப்படினாலும் எதை கொண்டுனாலும் பேசுவாங்க. அதனால தான் வேதாகம் சொல்லுது, இந்த கல்லை கொண்டு கூட என்னால் என்ன பண்ண முடியும், கழுதையை கொண்டு கூட என்னால் என்ன பண்ண முடியும், பேச முடியும். மரங்கள்னால என்னால் என்ன பண்ண முடியும், பேச முடியும். ஆனால் நான் ஏன் உங்களை பார்த்து பேசுங்கன்னு இந்த வார்த்தை சீஷர்கள் மத்திய ஆண்டவர் கல்லை கொண்டு, சாரி பரிசேயர் சதுசேயர் கல்லை கொண்டு கூட என்ன பண்ணுவேன். அப்போ யோசித்து பாருங்க, ஆண்டவர் நம் மத்தியிலே அற்புதம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அது யாரை கொண்டுனாலும் ஆண்டவர் என்ன பண்ணுவாங்க, செய்வாங்க. அது கர்த்தர் நம்மளை விடுவிக்கவும் நம்மளை பாதுகாக்கவும் செய்கிற மிகப்பெரிய காரியம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொண்டு ஆசீர்வதிப்பாங்க. அப்படி நம்ம கொஞ்சம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த நாளில் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த நாளில் உம்முடைய செட்டை நிழலில் எங்களை மறைத்துக் கொள்ளுங்க. இந்த நாளில் உம்முடைய கிருபையில எங்களை மூடிக்கொள்ளுங்கப்பா. இந்த நாளில் தேவையான காரியங்களை கொண்டு எங்களை நடத்துங்கப்பா. ஆண்டவரே, இந்த நாளுக்கான ஆண்டவரே பலத்தை எங்களுக்கு தாங்கப்பா. இந்த நாளுக்கான பாதுகாப்பு. நான் வசனத்தை தெளிவாக சொன்னேன், day of trouble, time of trouble. இந்த நேரத்தில் இந்த சூழ்நிலையிலே எனக்கு வருகிற ஆண்டவருடைய ஆபத்துலையும் எனக்கு வருகிற ஆண்டவருடைய நெருக்கத்திலிருந்து என்னை நம்முடைய ஜெப குறிப்பு இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி காரியத்திலேருந்து என்னை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஒவ்வொரு நாளுக்கான விடுதலை எனக்கு தாங்க, ஒவ்வொரு நாளுக்கான பாதுகாப்பை எனக்கு தாங்க, ஒவ்வொரு நாளுக்கான தேவைகளை எனக்கு தாங்க அப்படின்றது தான் நம்முடைய ஜெபமாக இருக்கணும். அப்போ ஜெபிக்கும் போது கர்த்தர் கண்டிப்பாக ஒவ்வொரு அற்புதங்களை என்ன பண்ணுவாங்க, செய்வாங்க. அப்படியே.